Kannada super star Shivarajkumar, சிவாண்ணான்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ் ஆடியன்ஸ் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா ஜெயிலர் படத்தில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரோல் ஒரு படத்தில் இருக்கும்போது அவரை தாண்டி ஒருத்தர் அப்ரிசியேஷன் வாங்குறதா ரேர் அண்ட் ரேரஸ்ட் மூமெண்ட்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சீன் தான் ஜெயிலரில் அந்த கிளைமேக்ஸுக்கு முன்னாடி shivarajkumar உள்ள வர சீன் இருக்குல்ல, ஒரு கலர் வேட்டி சட்டை அப்படி அந்த லுக்கை ஒன்று காமிச்சிருப்பாங்க. என்ன மாதிரி இப்படி ஒரு ஆக்டரா, இந்த ஆக்டரை நம்ம இவ்வளோ நாளாக எங்கே மிஸ் பண்ணோம் அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு சரியான ஒரு பர்ஃபார்மன்ஸு. சும்மா ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வந்தாலும் ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களுடைய மனசை வந்து கொள்ளையடிச்சிருப்பாரு shivarajkumar. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பர்சனலாக எனக்கு வந்து அந்த அளவுக்கு அவருடைய படங்களோ இல்லை அவர் எவ்வளோ பெரிய ஸ்டாரோ அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ராஜ்குமார் அவருடைய பையன் புனித் ராஜ்குமார் இருக்காங்க, அதே மாதிரி shivarajkumar இருக்காரு அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியுமே தவிர அவருடைய ஸ்டார் வேல்யூன்றது பெருசாக தெரியாது. ஆனால் ஜெயிலர் படத்தில் அவரோட அந்த பர்ஃபார்மன்ஸை பார்த்ததுக்கப்புறம் யார் யா இவர் நமக்கே பார்க்கணும் போல இருக்கே அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் கேப்டன் மில்லர் படத்துலையும் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது ரசிக்கக்கூடிய வகையில் இருந்தது. ஆனால் ஒரு ஆக்டர் அப்படிங்கிறத தாண்டி கர்நாடகாவில் இவர் மேலே எந்த அளவுக்கு மக்கள் அன்பை வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்ததுக்கப்புறம் உண்மையிலேயே அவர் மேலே ஒரு ரெஸ்பெக்ட் வரக்கூடிய ஒரு நடிகராகவே அவர் மாறிட்டாரு. நம்ம தமிழ் நடிகர்களை நம்ம பல வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறோம், அவங்களுடைய படங்களை பார்க்குறோம், அதனால நம்ம இன்ஸ்பயர் ஆகியிருப்போம். பட் ஒரு சீனில் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் பிடிச்சி அதுக்கப்புறம் அவர் தனிப்பட்ட முறையில் எப்படிப்பட்டவர் அப்படின்னு தெரிய வரும்போது அவர் மேலே மதிப்பு மரியாதை வர்றதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அவர் தான் shivarajkumar. கண்டிப்பாக உங்களில் நிறைய பேருக்கும் அதே மாதிரியான எண்ணம் இருக்கும். ஏன் திடீர்னு அவரை பற்றி பேசுகிறோம் அப்படிங்கிறதுல சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அவர் வந்து ஒரு மெடிக்கல் ப்ரொசீஜருக்காக, ஒரு சர்ஜரிக்காக ரெண்டு நாளைக்கு முன்னாடி அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. அவருக்கு ஏதோ மெடிக்கல் ரிலேட்டடாக ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறது எப்போ தெரியுமா தெரிய வந்துச்சு? நவம்பர் மாசத்துல அவருடைய பைராத்தி ராங்கல் அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துடைய ப்ரமோஷன் வந்து கொடுத்துட்டு நிறைய இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. அப்படி பேசும்போது ஒரு இன்டர்வியூல சொல்றாரு, எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு, மெடிக்கல் ப்ராப்ளம் இருக்கு, அது ரொம்ப நல்லாவே இருக்கு, நான் ரசிகர்களை பயமுறுத்திடக்கூடாது, அவங்க யாரும் பேனிக் ஆகிடக்கூடாதுங்கிறதுனால இவ்வளோ நாள் வெளியில சொல்லலை, என்ன பண்றது, எனக்கும் அப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு, கண்டிப்பா நான் அதுல இருந்து மீண்டு வந்துருவேன் அப்படின்னு ரொம்ப கான்ஃபிடென்ட்டா அவர் பேசினாரு. அதுக்கப்புறமா அது ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டது, நிறைய வதந்திகள் வந்தது, அவருக்கு கேன்சர்னு பேசினாங்க. ஆனா அவர் அஃபிஷியலா அவர் எந்த நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார், என்ன பிரச்சனை அப்படிங்கிறத சொல்லலை. அவர் ஒரு ஆங்காலஜிஸ்ட்டை பார்க்கறதுக்கு தான் இப்போ அமெரிக்கா போயிருக்காரு. அங்கே அவர் ட்ரீட் பண்ணக்கூடிய டாக்டர் யாரு, எந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்க போறாரு அப்படிங்கிற வரைக்கும் அவர் சொல்றாரு. ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஏர்போர்ட்ல ஒரு ப்ரெஸ் மீட் நடக்குது. அந்த ப்ரெஸ் மீட்ல பேசும்போது தான் அவர் இவ்வளோ விஷயங்களை விழாவாரியா சொல்றாரு. ஆனா அதுல ரொம்ப நமக்கு அந்த வீடியோ யூடியூப்ல இருக்கு, நீங்க இப்பவும் போயிட்டு shivarajkumarோட ப்ரெஸ் மீட் எப்படி தேடினீங்கன்னா ரெண்டு நாளுக்கு முன்னாடி அவர் கொடுத்த அந்த ப்ரெஸ் மீட் இருக்கும். அதுல அவருடைய முகம் எவ்வளோ சோகமாகவும் வாடி போய் எந்த அளவுக்கு அவர் எமோஷ்னலா இருக்காரு அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா நமக்கே நமக்கு இப்போதான் அவருடைய கேரக்டரோ இல்லை அவரை பற்றி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சது தமிழ் சினிமா ரசிகர்கள் கொஞ்ச காலமாக தான். ஆனால் நமக்கே வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிற மாதிரியான ஒரு உடல் மொழியில தான் அவர் இருந்தார். அந்த அளவுக்கு அவர் எமோஷ்னலான ஒரு பர்சனாகவும் இருக்கார். அதில் தான் என்ன சொல்றாருன்னா, நான் இருபத்தி அஞ்சாம் தேதி அங்கே ஒரு சர்ஜரிக்காக போகிறேன், கரெக்டாக ஒரு மாதம் நான் அமெரிக்காவில் இருப்பேன், இருபத்தி ஆறாம் தேதி ஜான் டுவெண்ட்டி சிக்ஸ் நம்ம இந்தியாவுக்கு நான் திரும்ப வந்துடுவேன், எல்லாரையும் வந்து திரும்ப சந்திப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாரு. அவருக்கு இப்படி ஆச்சு, அவர் ஏதோ ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்காக போறாருன்னு தெரிஞ்சதுமே அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே அவருக்காக ப்ரேயர் பண்ணுறாங்க, அவரை வந்து சீக்கிரம் குணமடையணும்னு சொல்லி வாழ்த்துறாங்க. ரசிகர்கள் வாழ்த்துறது மட்டும் இல்லாமல் கிச்சா சுதீப் மாதிரி நடிகர்கள் நேரடியாக அவருடைய வீட்டுக்கு போய் அவருடைய உடல்நலன் குறித்து விசாரித்து அவரை வந்து அந்த அளவுக்கு அன்பா நேசிக்கிறாங்க அப்படிங்கிறது மற்ற எல்லாருக்கும் ஒரு பொறாமையாக கூட இருக்கும். ஒரு நடிகரை இப்படியெல்லாம் நேசிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு இது. புனித் ராஜ்குமார் மறைவுக்கு எப்படி வந்து ஒட்டுமொத்த கன்னட திரையுலகமும் கலங்கி நின்றுதோ, கர்நாடக மக்கள் அவ்வளவு கண்ணீர் அஞ்சலி செலுத்தினாங்களோ, அதுல வந்து நமக்கு தெரியும்ல அந்த ஃபேமிலி மேல அவங்க எவ்வளவு அன்பு வச்சிருந்திருப்பாங்க அப்படின்னு. அதே மாதிரியான ஒரு அன்பை தான் shivarajkumar மேலையும் வச்சிருக்காங்க. அவருக்கு ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்னு சொன்னதுமே அவ்வளோ பேருமே அங்கே எமோஷ்னலாக ஃபீல் பண்றாங்க. எனக்கு இது எந்த இடத்துல கனெக்ட் ஆச்சு அப்படின்னா, ஒரு ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று அந்த டைம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கவருக்கு அவரோட உடல்நிலை வந்து கொஞ்சம் மோசமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. மேல் சிகிச்சைக்காக அவரை சென்னையிலேருந்து சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போகிறதுக்காக அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ வந்து இப்போ மாதிரி சோசியல் மீடியா பெரிய அளவுக்கு வளரல, ஓரளவுக்கு தான் இருக்கும். அப்போது சூப்பர் ஸ்டார் ஒரு ஆடியோ மெசேஜ் ஒன்று கொடுத்துருப்பாரு. அப்போ எல்லா நியூஸ் சேனல்லையும் அது ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. கண்ணுங்களா, உங்களுக்கு நான் என்ன பண்ண போறேன், என் மேலே இவ்வளோ அன்பை கொடுக்குறீங்களே, நீங்கள் எனக்காக பிரார்த்தனை பண்ணுறீங்க, நான் நல்லா வரணும்னு சொல்லி இவ்வளோ வேண்டுதல்கள் பண்ணுறீங்க, உங்களுக்கு நான் திருப்பி என்ன கொடுக்க போறேன், ஆனால் ஒன்று, நீங்கள் எல்லாம் பெருமைப்படுற அளவுக்கு நான் வந்து திரும்ப வந்தேன்னா நான் உங்களை எல்லாரையும் வந்து சந்தோஷப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் வந்து ரஜினி ரசிகர்கள் மட்டும் இல்லை, ரஜினியை சினிமாவில் பார்த்து ரசித்த எல்லாரையுமே வந்து உடச்சி நொறுக்கி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கர்ஜனையான வாய்ஸுக்கு சொந்தக்காரர் அவ்வளோ மெல்ட் ஆகி அந்த மாதிரி ஒரு சோகமான குரல்ல பேசும்போது நம்மளுடைய மனசே வந்து அந்த அளவுக்கு அது பாதிச்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு எமோஷன் தான் இன்னைக்கு shivarajkumar அவர் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக போறாருன்னு சொல்லும்போது அவர் வெளிப்படுத்தின அந்த உணர்வுகள் இருக்குல்ல, அதை பார்க்கும்போது நமக்குமே அது ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியான ஒரு விஷயம். நமக்கு எப்பவுமே நம்மளுடைய நண்பர் நண்பர்களோ உறவினர்களோ அவங்களுக்கு ஏதோ ஒன்று முடியலன்னா நம்ம ஃபீல் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து எல்லார் மேலேயும் வந்துடாது. அதுவும் நடிகர்களை வந்து கொண்டாடுறது, அவருடைய படங்களுக்கு கட் அவுட்டுக்கு பால் அபிஷேகம், இல்லை first day first show whistle அடிக்கிறது, இதெல்லாம் வேற. ஆனால் ஒரு மனிதனாக ஒரு நடிகரை நேசிப்பது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரணம் இல்லை. பொலிட்டிக்கலாக பார்க்கும்போது தமிழ்நாடு, கர்நாடகா, அந்த காவேரி ஆறு பிரச்சனை, இதெல்லாம் பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் எத்தனையோ விதமாக பேசியிருப்பாங்க. அப்போ நடந்த நிகழ்வுகள், சம்பவங்கள்லாம் வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு இதெல்லாம் தாண்டி மறந்து இன்னொரு ஸ்டேட்ல இருக்கக்கூடிய இன்னொரு நடிகரை நம்ம ஊர் ஆட்களும் இந்த அளவுக்கு நேசிக்கிறாங்கன்னா அதுதான் ஒரு ஹியூமனிட்டி அப்படின்றத கூட நம்ம எடுத்துக்கலாம். அவர் இன்டர்வியூஸ்ல சொல்லும் போது இன்னொரு கவனிக்க தகுந்த ஒரு விஷயத்தையும் சொன்னார். நம்ம தமிழ்நாட்டில் இன்னைக்கு தளபதி விஜயை எல்லாருமே பெரிய ஒரு ஸ்டாராக கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொல்றாரு, எனக்கு விஜய் சாரோட நடிக்கணும்னு ஒரு ஆசை, தளபதி சிக்ஸ்டி நைன்ல நான் நடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாச்சு. டேரக்டர் வினோத் வந்து என்னை பார்த்தாரு, டாக்ஸ் எல்லாம் போச்சு, பட் கடைசி நேரத்தில் நடிக்க முடியாமல் போயிடுச்சு, எனக்கு பெரிய வருத்தமாக இருக்குது, பட் கண்டிப்பாக நான் அவரோட நடிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னார். அதுதான் அவருடைய குணத்தை காமிக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அங்கே அவர் எவ்வளோ பெரிய ஸ்டாராக இருக்காரு. கர்நாடகாவில் வந்து ராஜ்குமார் ஃபேமிலி அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஷியலான ஒரு ஃபேமிலி. கன்னட நடிகர் ராஜ்குமார் நம்ம தமிழ்நாட்டில் வீரப்பனால் கடத்தப்பட்ட போது இந்த ரெண்டு ஸ்டேட்டுக்கும் நடுவில் இருந்த விஷயங்கள், அப்போ நடந்த நிகழ்வுகள், இதெல்லாம் க்ளோஸாக வாட்ச் பண்ணவங்களா இருக்கட்டும், அதன் பிறகு அவர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பல வருஷங்கள் இன்னைக்கு கடந்துருச்சு. இப்போவும் வந்து ரொம்ப பொலிட்டிக்கலி டாமினேட்டட், அவங்க யாரை கை காமிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து மக்கள் ஓட்டு போடக்கூட தயாராக இருப்பாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஃபேமிலியாக இருக்காங்க. அங்கேருந்து அதுலேருந்து ஒருத்தவராக வந்து தன் பின்னால் கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருந்தாலும் இன்னொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சக நடிகரையும் மதிக்கிற குணம் அவருடைய இயர்லி ஸ்டேஜஸ்லாம் சென்னையில் இருந்திருக்கான். சென்னையில் வந்து அவர் நிறைய இங்கே வளர்ந்துருக்காரு, இங்கே நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அவர் சென்னைக்கு வரும்போதெல்லாம் வந்து அதை மென்ஷன் பண்ணி பேசிக்கிட்டே இருக்காரு. அந்த அளவுக்கு சென்னைக்கும் அவருக்கும் ஒரு நெருக்கம் இருந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் இங்கிருந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக அமெரிக்கா போறாருன்னு சொல்லும்போது பொதுவாக என்ன பண்ணுவாங்க, ஒரு நடிகரோ அரசியல்வாதியோ ட்ரீட்மெண்ட்டுக்கு போறாங்க அப்படின்னா அவங்கள பற்றின தகவல்கள் நிறைய வந்து வெளியில சொல்ல மாட்டாங்க. அவங்களுடைய ப்ரைவசியாக இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது காரணங்களுக்காக சொல்ல மாட்டாங்க. சிகிச்சைக்காக போகிறோம் அப்படி இல்லைன்னா அங்கே எப்படி இருக்காங்கன்னு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வரும். பட் தன்னுடைய ரசிகர்களை மதித்து ஒரு ஏர்போர்ட்ல இருந்து shivarajkumar எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்றாரு. ஒரு மாதம் நான் அங்கே இருக்க போகிறேன், இருபத்தாறாம் தேதி இங்கே வந்துடுவேன், எனக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய டாக்டரோட பேர் இது, நான் ஃப்ளோரிடா மாகாணத்தில் இருக்கக்கூடிய இந்த மருத்துவமனைக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி இவ்வளவு தூரம் எல்லாத்தையுமே சொல்றாரு அப்படின்னா அதுதான் அவர் ரசிகர்கள் மேலே வச்சிருக்கக்கூடிய மரியாதை. இந்த மாதிரி ஒரு மனுஷனை தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அதுக்கு அவர் முழுக்க முழுக்க தகுதியானவர் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்கவே முடியாது. அறுபத்தி ரெண்டு வயசாகக்கூடிய shivarajkumar அவருடைய மனைவி, அவருடைய மகள் இவங்களோட தான் இப்போ யூஎஸ்ஏக்கு போயிருக்காரு. அவருக்கு இந்த சர்ஜரி பண்றதுக்கு முன்னாடி வழக்கமாக எல்லாருக்கும் மேற்கொள்ளக்கூடிய அதே மாதிரியான மருத்துவ பரிசோதனைகள்லாம் செஞ்சுருக்காங்க. எல்லாமே வந்து நல்லபடியாக தான் இருக்கு, அவர் ஃபிட்டாக தான் இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெஃபினட்டாக இவ்வளோ பேருடைய அன்பு இருக்கும்போது அவர் நல்லபடியாக திரும்பி வருவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லோருக்குமே இருக்கிறது. நம்மளும் வந்து அவர் சூப்பராக குணமடைஞ்சு மறுபடியும் சினிமாவுக்கு வந்து நம்ம தமிழ் சினிமாலையும் அவர் நிறைய படங்கள் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லலாம். நீங்கள் shivarajkumarக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.